அனைவருக்கும் வணக்கம். கடலம்மா மாநாடு ஒரு பெரிய கடல் புரட்சியை அண்ணன் சீமான் அவர்கள் செய்ய போகிறார் அப்படின்னா உண்மையிலே அது கடல் புரட்சி அப்படின்னு தான் சொல்லப்படும். கண்டிப்பாக நிச்சயமாக உலகமே திரும்பி பார்க்கும் அப்படிங்கிறது நான் உறுதியாக சொல்கிறேன் இந்த காணொலியில். ஏன்னா ஏற்கனவே தண்ணீர் மாநாடு நடக்கும்போது வந்திருந்த கூட்டத்தையும் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதே நேரத்தில் அது எவ்வளவு தூரம் பிற மாநிலங்கள் முதல்வர்களால், பிற மாநிலத்தில் உள்ள முக்கியமான சூழலியல் ஆர்வலர்களால் பெரிதும் பாராட்டப்பட்டது அப்படிங்கிறதையும் நீங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக தெரிஞ்சிருக்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய பேர் எகத்தாளம், கிண்டல், கேலி எல்லாமே பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மரங்களின் மாநாடு நடத்தும் போதும் சரி, ஆடு மாடுகளின் மேய்ச்சல் நிலத்துக்காக அண்ணன் நடத்திய போராட்டம், ஆடு மாடுகளுக்காக நடத்திய மாநாடு, இதை எல்லாமே அவரை வந்து ரொம்ப மட்டப்படுத்தி, அதாவது அவர் என்னவோ யோசிக்கவே திறனற்றவருங்கிற மாதிரி எள்ளி நகையாடினாங்க. ஆனால் அண்ணன் இயற்கையியல், வாழ்வியல், நம்முடைய அரசியல் மூன்றையும் வந்து எப்படி ஒரு முக்கோண பரிமாணத்தில் பார்த்து அதை இணைச்சிருக்காரு. இதுதான் இயற்கையின் வடிவம் அப்படிங்கிறத ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் காட்டினார் அப்படிங்கிறது தான் உண்மை. அன்னைக்கு எகத்தாளம் பண்ணவங்கெல்லாம் இன்னைக்கு வெட்கப்படும்படியா உலகமே அவருடைய வியூகத்தையும் அறிவையும் அந்த அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அரசியலை நம்ம கொடுக்கணும், நாம் ஒரு நல்ல தலைவராக இருந்தோம்னா மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, மனிதர்களை சார்ந்து இருக்கின்ற இயற்கை வளங்களையும் பெருக்கினால்தான் மனிதனே உயிர் வாழ முடியும், மனிதனே ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை தொடர முடியும் இந்த பூமியில அப்படிங்கிற ஒரு பேருண்மையை, அதாவது அறிவியல் உண்மையை தான் அவர் வந்து கையில் எடுத்து தன்னுடைய அரசியல் பாதையில் அதை இணைச்சி மக்களுக்காக போராடுறாரு, மாக்களுக்காகவும் போராடுறாரு. அதாவது ஆடு மாடு, விவசாயம், வேளாண்மை எல்லாத்துக்காகவுமே போராடுறாரு அப்படிங்கிற உண்மையை வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இளம் வயதில் வரலாறுகளில், அறிவியல்களில் நாம் படித்த பேருண்மைகளை தான் அண்ணன் கையில் எடுத்திருக்காரு. அரசியல்வாதி வந்து அரசியலை மட்டும் பேச வேண்டியதானே. இப்போ அரசியல்னா மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படியாவது ஒரு வியூகம் அமைச்சு, எப்படியாவது ஒரு குறுக்கு வழியிலையாவது போய் மக்களுக்கு கவர்ச்சிகரமான திட்டங்களை வழங்கி, மக்களை வந்து காசு கொடுத்து விலைக்கு வாங்கி பட்டியல அடைச்சி, இல்லைன்னா என்ன சொல்கிறது, விதவிதமாக இலவசங்களுக்கு, அதான் விலையில்லா பொருட்களுக்கு அவங்கள வந்து ஒரு அடிமையாக்கி, எப்படி சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மனிதனை வந்து வலைக்குள்ளே வீழ்த்தணும் அப்படின்னா அவன் ஆசையை தூண்டணும், அப்போ தான் அவனை வந்து நம்ம வலைக்குள்ளே வீழ்த்த முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு அவலட்சணமான ஒரு சிந்தனையில் ஊறி போய் கிடந்து அப்படி அரசியலில் முன்னேறி வர்றது தான். இல்லைன்னா பெரிய பெரிய ஊழல் கட்சிகள்கிட்ட, ஊழல் பெருச்சாளிகள்கிட்ட, நேர்மையற்ற அரசியல்வாதி, அதாவது அவங்க தான் பெரிய பெரிய கட்சிகள். இப்போ சொல்ல போனால் நம்ம மாநிலத்தில் திமுக, அதிமுகங்கிற பெரிய ஊழல் பெருச்சாளிகள், தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், பாஜக அப்படிங்கிற பெரிய பெருச்சாளிகள். இந்த ஏதாவது ஒரு பெருச்சாளிகளோட கூட்டு வச்சு எலியா போனாதான் இவங்க வந்து அரசியலில் ஜெயிக்க முடியும், அதுதான் அரசியல். அப்படியாவது தொங்கி சீட்டு ஒரு 10 சீட்டு 20 சீட்டு வாங்குறது, இல்லை ஒரு எம்பி பதவியை வாங்கிட்டு போகிறது தான் அரசியல் அப்படின்னு புரிஞ்சு வச்சிருக்க இந்த நேரத்தில் அது அல்ல அரசியல். எல்லா உயிர்கள், இயற்கை வளங்களையும் மனிதனுக்காக படைக்கப்பட்ட இல்லை மனிதனோடு சேர்ந்து படைக்கப்பட்ட அத்தனை உயிரினங்களும் வாழ்ந்தால்தான் உணவு சங்கிலி, உணவு வலை வந்து சமன்பாடுல வரும். இவையெல்லாம் சரியா இருந்தால் தான் மனிதனே உயிர் வாழ முடியும். உயிர் வாழ்றது மட்டும் இல்லை, ஒரு ஆரோக்கியமான உடல் நலத்தோடு வாழ முடியும் அப்படிங்கிற அறிவியல் உண்மையை கையில் எடுத்து தான் அவர் அரசியல் பண்ணுறாரு. அவருடைய நோக்கம் அரசு ஆளுவதும் நாற்காலியில் உட்கார்ந்துட்டு முதல்வர் பதவியை ருசி பார்ப்பதும் அநியாய சம்பாத்தியத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்றதும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அநாகரிகமான அவலட்சணமான தரம் தாழ்ந்த ஒரு அரசியல் அவர் கையில் எடுத்திருந்தாருன்னா கண்டிப்பாக இன்னைக்கு வந்து அவர் ஒரு 50 எம்எல்ஏவோட ஒரு அமைச்சர் பதவியோட ஏதாவது அதிமுக திமுக இல்லை பாஜக அப்படின்ற அந்த கும்பலில் இன்னைக்கு கரைஞ்சு போயிருப்பாரு. மக்களுக்காக பேசியிருக்கவே மாட்டார். நான் மக்களுக்காக போராடுறேன், எனக்கு வந்து நாற்காலியும் பதவியும் முக்கியமல்ல, முதல்வர் பதவியில் அதிகாரத்தை நோக்கிய என் பயணம் அதிகாரத்தை நோக்கியது தான். அதிகாரத்துக்கு போனாதான் செவ்வனே தமிழ்நாட்டை சீர்படுத்த முடியும். நம்முடைய கனவு ஒரு இயற்கை சார்ந்த தற்சார்பு பொருளாதாரத்தில் தமிழ்நாட்டை ஒரு எங்கேயோ ஒரு எல்லைக்கு கொண்டு போகணுங்கிற ஒரு கனவு, திட்டமிடல், வியூகம் இருக்கு இல்லையா? இதையெல்லாம் செயல்படுத்துறோம்னா முதல்வர் அப்படிங்கிற பதவியில உட்கார்ந்து அந்த அதிகாரத்தை, அரசியல் அதிகாரத்தை பெற்றாதான் அதை நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சு பயணம் அதை நோக்கி தான் அப்படின்னாலும் மற்ற கட்சிகளோட இணைந்து சோரம் போகக்கூடாது அப்படிங்கிறத விஜயகாந்த் அவர்களை வைத்தும் வைகோ அவர்களை வைத்தும் இன்னும் தொல் திருமாவளவன் அவர்களுடைய வைத்தும் அவர்களெல்லாம் எவ்வளோ ஒரு ஆழி பேரலை போல உருவானவங்க. மக்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்காக, தன்னுடைய இனம் சார்ந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக, ஒடுக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்காக வந்தவங்க கடைசியில வந்து பெரிய பெரிய இந்த அரசியல் முதலைகள்கிட்ட ஊழல் பெருச்சாளிகள்கிட்ட சங்கமமாகி கரைஞ்சே போயிட்டாங்க, நாசமா போயிட்டாங்க. பசுவோட சேர்ந்த பன்றியோடு சேர்ந்த பசுவும் எதையோ தின்னுமாங்கிற மாதிரி அவங்க ஆயிட்டாங்க. நம்ம அப்படி ஆகக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் தெளிவா இருக்காரு. அதனால அதிகாரம் வந்து தள்ளி போனாலும் மக்களுக்கான பிரச்சனையில அவர் வந்து நிற்கின்ற அந்த விஷயங்கள் வந்து பலதரப்பட்ட மக்களையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. ஆமா, நமக்கு ஒண்ணுன்னா சீமான் வந்து நிற்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. அப்போ கடல் பத்தி எல்லாருக்கும் தெரியும். கடலுங்கிறது நம்ம இள வயதிலேயே கல்வி கூடங்களே படிச்சிருப்போம். நம்ம பூமி உருண்டையில் 70% வந்து கடல் பரப்பு தான், தண்ணீர் பரப்பு தான், 10% காடுகள், 20% நிலப்பரப்பு. இந்த 20% நிலப்பரப்பில் உட்காந்துக்கிட்டு இருக்க நாம தான் அந்த 70% ஒரு பிரம்மாண்டத்தோட மோதிக்கிட்டு அதோட வந்து சண்டை போட்டுக்கிட்டு நாசகார திட்டங்களை செயல்படுத்தி அதை கோபம் மூட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற உண்மையை அவர் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா கடல் வந்து உயிர்களின் நாடி துடிப்பு அப்படின்னு சொல்லலாம். உயிர் உருவாக காரணமாக இருந்த ஒரு நீர்ப்பரப்பு அப்படிங்கிறது கடல் தான். ஏன்னா ஒரு செல் உயிரி, அமீபா போன்றவைகள் தோன்றுவதற்கு பில்லியன் பில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி வெறும் தண்ணீரும் வெறும் நிலப்பரப்புமா இருந்த இடத்துல ஒரு செல் உயிரி தோன்ற, கடல் பாசிகள் தோன்ற, அதிலிருந்து பரிணாம வளர்ச்சி பெற்று பெற்று பெற்றுதான் இன்றைக்கு நாம் மனிதனாக ஒரு என்ன சொல்றது உலகையே ஆளும் திறன் கொண்ட ஆளுமை மிக்க வாதிகளாக இன்னைக்கு நம்ம வந்து நிற்கிறோம்னா நமக்கு முன் தோன்றிய அந்த ஒரு செல் உயிரி எங்கே தோன்றிச்சுன்னா இந்த கடல் தான். இன்னும் ஒன்று மீன் வளம். நமக்கு கிட்டத்தட்ட 23% மேல் நம்முடைய உணவை பூர்த்தி செய்கின்ற மீன் வளத்தையும் இன்னும் நிறைய நண்டு, இறால்ட்டு நமக்கு பெயர் தெரியாத பல வகையான சுவைமிக்க உணவுகள் வந்து அதிலிருந்து கிடைக்குது. இன்னும் சொல்ல போனால் இதே கடற்பாசிகள், நீலப்பச்சை பாசிகள் வந்து மிகுந்த புரோட்டீன் உணவுகளாக இருக்கிறதுனாலையும் மருத்துவ குணங்கள் கொண்டதுனாலையும் இன்னைக்கும் நிறைய கடல் பரப்பை ஒட்டிய மக்களுக்கு இவைகளை வளர்த்து அதை விற்று அதில் வந்து ஒரு வாழ்வாதாரத்தை, தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலையும் உண்டாக்கியிருக்கு. இதே மாதிரி இந்த நீலப்பச்சை பாசிகள் பார்த்தீங்கன்னா அதிசயிக்கத்தக்க வகையில் வளிமண்டலத்தில் கார்பன் டை ஆக்சைடு வந்து குறைச்சி ஆக்சிஜனை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பேருதவியை செஞ்சிருக்கு. ஏன்னா இந்த நீலப்பச்சை பாசிகள் அமீபா வகையை சேர்ந்த ஒரு செல் உயிரி என்றாலும் இப்போ பார்த்தீங்கன்னா உயிரியல் ஆய்வாளர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது எங்க வகையை சார்ந்தது, இது வந்து தாவரத்தை சார்ந்தது கிடையாது, மிருகங்கள் வகையில் வரும் அப்படின்னு சண்டை பிடிப்பாங்க. ஆனால் தாவரவியல் ஆதரவாளர்கள் இல்லை விஞ்ஞானிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து தாவரங்கள் மாதிரியே ஒளி சேர்க்கை செய்யுது. அந்த ஒளி சேர்க்கையின் விளைவாக, ஒளி சேர்க்கைன்னா தெரிஞ்சிருக்கும், சூரிய ஒளியிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி ஆக்சிஜனை அது தனக்கு அதை உணவாக எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியேற்றது தான் ஒளி சேர்க்கை. இதை இவைகள் செய்வதால் இது தாவர இனத்தை சார்ந்தது அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள அக்கப்போர் போயிட்டு இருக்கு. அதை விட்டுருங்க. ஆனால் அந்த அக்கப்போரில் நமக்கு தெரிஞ்ச உண்மை என்னன்னா, நமக்கு தேவையான ஆக்சிஜனை வளிமண்டலத்தில் பரப்புவதற்கு பெரும் பங்கு வகித்தது இந்த பெரிய கடல் நீர்ப்பரப்பு கொண்ட இந்த கடலில் விளைந்த இந்த ஒரு செல் உயிரிகள் அப்படிங்கிறது. அப்போது நமக்கு இன்றைக்கு உயிர் வாழ வேணும்னா ஆக்சிஜன் மிக முக்கியம். இன்றைக்கும் நாம் வந்து ஒரு சுகாதாரமற்ற காற்றை தான் சுவாசிச்சுக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ நச்சுக்கள் அதில் கலந்துட்டு, காரணம் நச்சு ஆலைகளின் பெருக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த கடலை பற்றி நாம் ஏன் பேசுகிறோம்னா, இந்த நச்சு ஆலைகளின் அத்தனை கழிவுகளும் வந்து ஆற்றுகளில் கலந்து, காவாயில் கலந்து, கடைசியில் எங்கே தான் வந்து கலக்குதுன்னா கடல்களில் தான் கலக்குது. அப்போ அந்த கடல்களில் கலக்கும்போது ஒரு அதாவது நீங்கள் விவரிக்கவே முடியாத அளவுக்கு நச்சு கழிவுகள் அதில் போய் கலக்கும்போது கடல் மாசுபடுது. அதில் வந்து அந்த கலக்கின்ற இடங்களில் வாழ்கின்ற மீன் வளங்கள், மீன்கள் செத்து மடியும், மீன்களுக்கு நோய்கள் பரவலாம். அந்த நோயுற்ற மீனை நாம சாப்பிடும்போது நமக்கு பல உபாதைகள் வரலாம். இன்னும் பல வகையான உயிரினங்கள் அதில் செத்தே போயிடும். இந்த உயிரினங்கள் எல்லாமே ஒரு சூழ்நிலை, அதாவது ஒரு நல்ல சூழியலை நமக்கு உருவாக்கி தருபவை. இந்த கடல், இந்த ஆல்கேல இருந்து, மீன்ல இருந்து, எறா, நண்டு, பவளப்பாறைகள் அப்படிங்கிற எல்லா வகைகளுமே நமக்கு ஒரு சிறப்பான சுற்றுச்சூழலை ஏற்படுத்தி தரக்கூடியவை. இந்த நச்சு கழிவுகளாலும் கப்பல்ல இருந்து அநியாயமா எண்ணெய்களை கொட்டி அதை எடுக்க முடியாம அந்த எண்ணெய்கள் போய் பரவுறதுனாலையும், அதுபோல அரசியல் பேராசை, அரசியல்வாதிகளின் பேராசையால் கார்ப்பரேட்டுகளுக்காக செயற்கை துறைமுகங்கள் கட்டுறதுக்காக கடல் பரப்பை கொடுக்கறதுனாலையும், அதே மாதிரி கழிமுகங்கள், அதாவது ஆறும் கடலும் சேர்கின்ற இடங்கள்ல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆதாரம். நன்னீர் கடல்ல கலந்தாதான் அந்த கடல்ல உள்ள மினரல்ஸ் அப்படிங்கக்கூடிய சத்துகள் மீன் வளங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து சமநிலையில இருக்கும். இந்த நன்னீர் கலக்கக்கூடிய இடங்களை எல்லாம் இவங்க செயற்கை துறைமுகங்கள் கட்டுறதுக்கோ இல்லை நிறுவனங்கள் கட்டுறதுக்கோ ஆலைகள், அனல் மின் நிலையங்கள் இது மாதிரி கட்டுறதுக்காக தடுப்புகள் போட்டு தடுக்கிறதுனால நமக்கு வந்து நன்னீர் கலக்கிற அந்த சுழற்சி முறைகள் கெடுது. அதில் வாழ்கின்ற நத்தைகள், நண்டுகள், எறா, இன்னும் பவளப்பாறைகள் எல்லாம் அழிக்கப்படுது. அதே மாதிரி டன் கணக்குனால குப்பைகள் கொட்டப்படுறதுனால அந்த கொட்டப்படுகின்ற இடங்கள்ல உள்ள அத்தனை கடல் வளங்களும் வந்து அழிஞ்சு போகுது. இன்னும் மக்கள் வந்து நெகிழிகளை அதிகமாக பயன்படுத்தி அந்த நெகிழிகள், அந்த நெகிழி குப்பிகள் எல்லாமே போய் வந்து கடலில் கலக்கிறதுனால கடல்வாழ் உயிரினங்கள் எவ்வளவோ, இப்போ கூட சமூக வலைத்தளங்களில் ஒரு ஆமையை வெட்டி பரிசோதித்து பார்த்தா அதில் வயிற்றுல அவ்வளவு பிளாஸ்டிக் குப்பைகள். ஒரு திமிங்கலம் கரை ஒதுங்குச்சு, அது என்ன பிரச்சனையில் இருக்குன்னு அதாவது மருத்துவர்கள் இல்லை விஞ்ஞானிகள் போய் பார்த்து அதனுடைய வயிற்றை கிழிச்சு பார்க்கும்போது டன் கணக்கில் வந்து பிளாஸ்டிக் குப்பைகள். எப்படி அதில் உயிர் வாழும்? இன்னும் எத்தனையோ பிளாஸ்டிக் குப்பைகளால் முகத்தில் மாட்டி இறந்து போகின்ற ஆமைகளோட கஷ்டங்கள் இப்படி எவ்வளவோ நம்ம வந்து காணொலிகளில் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம நினைக்கிற ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் பார்த்தா ஆய்வின்படி என்ன சொல்லுதுன்னா, நிலப்பரப்பு 20% சொன்னேன் இல்லையா, கடல் பரப்பு தான் 70%, நிலப்பரப்பு 20%. இந்த மனிதன் 20% உலகம் முழுமைக்கும் இருக்கின்ற 20% நிலப்பரப்பில் வாழ்கின்ற இந்த கோடிக்கணக்கான மனிதன் போட்ட நெகிழி குப்பைகளால் இப்பொழுது அதை 20% மேலான குப்பைகள் வந்து கடல்ல வந்து படிஞ்சிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு. அதாவது மொத்த பூமி நிலப்பரப்போட அளவு வந்து இப்போ வந்து கடலுக்குள்ள வந்து நெகிழிகள் குப்பைகள் கிடக்குது. அப்படிங்கும்போது இது குப்பைகளை நம்ம வந்து நெகிழிகள் சுத்தப்படுத்தவே முடியாது. திருப்பி மறுசுழற்சி பண்றதுல நிறைய சிக்கல்கள் இருக்குது. அது வந்து மட்காத ஒரு குப்பைங்கும்போது இது வந்து பேராபத்தை தரும் அப்படின்னு உணர முடியுது. இதே நேரத்தில் அரசியல் சூழ்ச்சியை நம்ம அழுத்தமாக இதில் சொல்லி தான் ஆகணும். அரசியல் சூழ்ச்சிங்கிறத விட அரசியல்வாதிகளின் பேராசை அப்படின்னு சொல்லலாம். இதனால கடல் வளம், ஏற்கனவே தண்ணீர் மாநாட்டில் தண்ணீர் வளம் எப்படி வந்து அரசியல்வாதிகள் அவங்களோட பேராசையால் இன்னைக்கு தண்ணீர் தட்டுப்பாடு எப்படி இருக்குது, கொக்கோ கோலா போன்ற நிறுவனங்களுக்கு மட்டும் தாராளமாக எப்படி தண்ணி கிடைக்குது, அவங்க எப்படி நம்ம வந்து மறைமுகமாக ஆளுமை செய்து நம்மை தண்ணி பற்றாக்குறையிலே வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இதே மாதிரி கடல் செயற்கை துறைமுகங்கள் அனில் அம்பானி, அதானி போன்ற குழுமங்களுக்கு வந்து இந்த எஜமானர்கள் வந்து பேராசைப்பட்டு கமிஷனுக்காக பேராசைப்பட்டு கோடிக்கணக்கான கமிஷனுக்காக தங்களுடைய நாட்டு மக்களை காவு கொடுக்கின்ற செயல் தான் இது. கடல் பரப்பு தானே அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இது கடலோர மீனவர்களை மட்டும் பாதிக்கிற விஷயம் கிடையாது. கடலோர மீனவர்களை தொடர்ந்து நம்மை போன்ற அதற்கும் கடலோர மீனவர்களுக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்னு நினைக்கின்ற நம்ம ஒவ்வொருவருக்கும் இது பாதிப்பு தான். மீன் வளம் குறையிறது மட்டும் இல்லை, பல சூழியல் மாற்றங்களும் உருவாகும். ஏன்னா இந்த கடல் பரப்பில் வாழ்கின்ற ஒவ்வொரு உயிரினங்களும் ஒவ்வொரு விதத்துல நம்முடைய இயற்கை சூழலை வந்து சமன்படுத்துது. இதை வந்து செயற்கை கட்டிடங்களால், செயற்கை ஆலைகளால், இந்த அனில் அம்பானி அவர்களின் வந்து பேராசையில் விளைகின்ற இந்த என்ன சொல்ற ஆலைகளால், இல்லைன்னா செயற்கை துறைமுகங்கள் கட்டுமானங்களால எல்லாமே பாதிக்கப்பட்டு இதெல்லாம் இப்படி ஒரே நாளில் நடக்கிறது இல்லை. இப்போ சுனாமி வந்ததுன்னா உங்களுக்கு புரியுது, அது ஒரே நாளில் வந்து உலகத்தையே புரட்டி போட்டுருது, ஒரு பெரிய அழிவை தந்துருது. அப்போ நீங்கள் அந்த சுனாமிக்கு பயப்படுறீங்க. அதே மாதிரி புயல் காற்று வருது, கடல் கொந்தளிப்பு வருதுன்னா படகுகள் உடைபடுது, மீனவர்கள் அதில் பாதிக்கப்பட்டு மரணம் எய்துறாங்க. அப்போ உங்களுக்கு அதோட பாதிப்பு தெரியுது. சூறாவளினா ஒரு பயம் இருக்குது, ஐயோ வந்தால் நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஒரு விமான விபத்துனா உங்களுக்கு புரியுது. ஏன்னா இதெல்லாம் கண்ணு முன்னாடி ஒரு சில நிமிடங்கள்ல நடந்து உங்களுக்கு அழிவுகள் கண் முன்னாடி நீங்க பார்க்கறனால இதை பத்தின விழிப்புணர்வு இருக்கு, இதை பத்தின பயம் இருக்கு, இப்படி இப்படி இருந்தா நாம இப்படி இப்படி கவனமா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் வருது. நிலநடுக்கம் வந்துச்சுன்னா பூமி உடஞ்சி புதைபடுவோம் அப்படிங்கிற பயம், அந்த விழிப்புணர்வு எல்லாமே இருக்குது. ஆனால் இது இப்போ நம்ம இந்த தண்ணீருக்காக சொல்லப்படுகின்ற விஷயங்கள், கடலுக்காக சொல்லப்படுகின்ற விஷயங்கள், நிலத்துக்காக சொல்லப்படுகின்ற விஷயங்கள், காற்றுக்காக சொல்லப்படுகின்ற விஷயங்கள் எல்லாமே உடனடியாக நடந்து உங்களுக்கு பேராபத்து தரமாட்டேங்குது. எப்படி தருதுன்னா, மறைமுகமாக நாட்களுக்காக ஒரு ஸ்லோ பாய்சன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு சில விஷயங்கள் குடித்த உடனே மரணத்தை கொடுக்கும். ஆனால் சில விஷயங்கள் வந்து நாட்பட்டு நாள்பட்டு முதலாவது குடலை பாதிக்கும், கிட்னியை பாதிக்கும், அப்புறம் இதயத்தை பாதிக்கும், இப்படி ஒன்று ஒன்றா பாதித்து மரணத்தை நோக்கி மனுஷனை தள்ளும். ஒரு 20 வருஷம் இப்போ சிகரெட்டு, மது இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நீண்ட கால விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். உடனே உங்களுக்கு வந்து எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. நாட்களுக்கு அவங்கள உயிரோட 20 வருஷம் 30 வருஷம் இருப்பீங்க. ஆனால் பல உடல் உபாதைகளோட கடைசி காலகட்டத்தில் ஒவ்வொரு அங்கமும் செயலிழந்து பரிதாபப்பட்டு இறக்க நேரிடும். இது மாதிரி தான் இந்த ஐம்பெரும் ஆற்றல்களோட மாசுபடுதல் அப்படிங்கிறது உடனடியாக உங்களுக்கு அந்த ஆபத்து தெரியாத, இல்லை அதோட தாக்கம், அதோட வந்து பேராபத்து உங்களுக்கு உடனடியாக நடக்கலை. அதோட பின்விளைவுங்கிறது ரொம்ப ஸ்லோவாக உங்கள் கண்ணுக்கே தெரியாமல், உங்களுக்கே புரியாமல், உங்களை அறியாமலே அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வந்து ஆரோக்கியமற்ற ஒரு சூழ்நிலையை கொண்டு போகுது. ஆனால் உயிரோட தானே இருக்கும். இப்போ நமக்கு என்ன குறைச்சல்? இப்போ இதெல்லாம் பண்ணுறதுனால நாம என்ன அழிஞ்சா போயிட்டோம், செத்தா போயிட்டோம், நாம என்ன உலகமே அப்படி என்ன எரிஞ்சா போயிடுச்சு, பஸ்பமாக ஆயிடுச்சு, நாம நல்லா சாப்பிட தானே செய்கிறோம், நடமாட தானே செய்கிறோம், போயிட்டு தானே இருக்கோம், எப்போ போல பேசுகிறோமே, எப்போ போல மூளை வேலை செய்தே தூங்குறோமேன்ட்டு நீங்கள் அன்றாட வாழ்க்கையோட இதை பொருத்தி பார்க்கறதுனால உங்களுக்கு இதோட பின் விளைவுகள் தெரியலை. திரும்பவும் சொல்கிறேன், ஐம்பெரும் ஆற்றல்களில் நடக்கின்ற மாசு, மனிதனால் ஏற்படுத்தப்படுகின்ற மாசு, அரசியல் வியாதிகளின் பேராசையால், கார்ப்பரேட்டுகளின் பேராசையால், அவர்களுடைய என்ன சொல்றது, அவர்களுடைய பண போட்டி, பணத்தை வந்து எப்படியாவது பெருக்கிடணும் அப்படிங்கிற ஒரு அதிவேக பேராசையால் நாம வந்து மறைமுகமாக நம்முடைய தலைமுறைகள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. இது உங்களுக்கு கண்ணு முன்னாடி இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கண்ணுக்கே தெரியாம நமக்கு நடக்கின்ற ஆபத்து. இதுல நம்முடைய தலைமுறை கூட தப்பிடலாம். ஆனா அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் பெரிய பெரிய கொடிய நோய்களாலும் உடல் ஊனங்களாலும் ஒரு என்ன சொல்ற இம்யூன் சிஸ்டம் வாங்க இல்லையா, எதையும் தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாதவர்களாக, நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவர்களாக, தோல் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களாக, மூச்சு திணறலையே வாழ்க்கையை ஓட்டுறவங்களாக, இப்படிப்பட்ட பல்வேறு பாதிப்புகளால் பாதிக்கப்பட்ட ஒரு தலைமுறையாகவே பிறந்துக்கிட்டு இருப்போம். அப்போ சாப்பாடை சாப்பிட்றது மாதிரி நாம் மாத்திரை சாப்பிட வேண்டியது வரும். அப்படிங்கிறனால தான் இந்த ஐம்பெரும் ஆற்றல்களுக்கு தேவையை அரசியலோடு முடிச்சு போட்டு வேளாண்மை, விவசாயம், ஆடு மாடு அனைத்து உயிர்களுக்குமான அரசியலையும் அண்ணன் பேசுகிறாரு. இந்த மாநாடு பேசுறதுங்கிறது தன்னுடைய அறிவியல் ஆற்றலை காட்டுறதுக்கோ வரலாற்று ஆற்றலை காட்டுறதுக்கோ இல்லை. இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணாதான் நம்ம உயிர் வாழ முடியும். ஒரு நல்ல அரசியலையே, அரசியல்வாதி ஆகி யாருக்காக அரசியல்வாதி ஆகணும்? மக்கள் நலனுக்காக தானே. அப்போ அதுக்கு அரசியல்வாதியும் நல்லா இருக்கணும், மக்களும் நல்லா இருக்கணும் இல்லையா? அப்போ இது எல்லாமே நடக்கணும்னா கண்டிப்பாக வந்து இந்த அரசியல், அதாவது ஆரோக்கியமான பூமி, ஆரோக்கியமான சூழல் இருந்தால் ஒழிய நாம் வந்து ஆரோக்கியமான உயிர் வாழ்க்கையை இங்கே மேற்கொள்ள முடியாது அப்படிங்கிற பேருண்மையை காட்டுறதுக்காக தான் இதுவும் அரசியல் தான், இதுவும் அரசியல் பரப்புரை தான், இதுவும் தேர்தல் பரப்புரை தான், இதுவும் தேர்தல் பணி தான். ஒரு அரசியல்வாதிக்கு இவ்வளவு அக்கறை இருந்தால் தான் நான் இதெல்லாம் கொண்டு வருவேன்னு சொல்லி மக்களை நல்லபடியாக வாழ வைக்க தானே முதல்வர். அப்போ அந்த முதல்வர் பதவியை நோக்கிய பயணம் எதை பற்றியதாக இருக்கணும்? மக்கள் எப்படி நல்லா வாழணும்னா நான் என்னென்ன செய்வேன்? அப்போ அதை பற்றிய விழிப்புணர்வை கொடுக்க தான் ஒவ்வொரு தலைப்புகளின் அடிப்படையில் வந்து ஒரு மாநாடுகளை நடத்தி அதில் அரசியல் தான் செய்கிறாரு, தேர்தல் பரப்புரை தான் செய்கிறாரு அப்படிங்கிறத திரும்பவும் நான் சொல்லி முடிக்கிறேன்.